வணக்கம். இன்று முந்திரி பழம் பயன்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். உடலின் அனைத்து உறுப்புகளையும் பலப்படுத்தும் முந்திரி பழம். முந்திரி பருப்பு மட்டுமல்ல, அதன் பழங்களும் சுவை நிறைந்ததாக முந்திரி பழம் ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியம் என்று சொல்லலாம். இதில் தாமிரம், கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. முந்திரி பழங்கள் சாப்பிடுவது எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாது திசுக்கள், தசைகள் மற்றும் உடலின் பிற உறுப்புகளுக்கும் அதிக நன்மைகள் தருகிறது. முந்திரி பழங்களில் காணப்படும் புரோ ஆந்த்ரோசைன் எனப்படும் சேர்மம் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. மேலும் முந்திரி பழத்தில் நிறைந்துள்ள தாமிரம் செல்களின் மாற்றத்தை கட்டுப்படுத்துகிறது. பெருங்குடல் புற்றுநோயை தடுப்பதற்கு முந்திரி பழங்கள் சாப்பிடலாம். முந்திரி பழத்தில் ஏராளமான வைட்டமின்கள் உள்ளன. இதிலுள்ள துத்தநாகம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை எதிர்த்து அடிக்கடி நோய் வர வருவதை தடுக்கிறது. முந்திரி பழங்களில் கொழுப்புக்கள் அதிகமாக இருந்தாலும் அவை ஆரோக்கியமானதாகவே இருக்கின்றது இருக்கிறது. இதனை சரியான அளவுகள் எடுத்துக்கொண்டால் எவ்வித ஆபத்துகளும் ஏற்படாது. இதில் நிறைந்துள்ள நல்ல கொழுப்புக்கள், ஆரோக்கியமான கொழுப்புக்கள் அமிலங்களின் உற்பத்திக்கு உதவுகின்றன. கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும். முந்திரி பழத்தில் நிறைந்துள்ள இரும்பு சத்து உடலுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. முந்திரி பழம் சாப்பிடுவது இரும்புச்சத்து பற்றாக்குறையினால் ஏற்படும் இரத்த சோகை, தொற்றுக்கள், பலவீனம் மற்றும் அடிக்கடி நோய்வாய்ப்படும் அபாயத்தை குறைக்கிறது. நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கிறோம் ஆரஞ்சு பழத்தில் தான் வைட்டமின் சி சத்து அதிகமாக நிறைந்துள்ளது என்று. ஆனால் ஆரஞ்சு பழத்தை விட அஞ்சு மடங்கு வைட்டமின் சி சத்து ஒரு முந்திரி பழத்தில் அடங்கியுள்ளது. சி சத்து உடலில் போதுமான அளவிற்கு கிடைப்பதற்கு முந்திரி பழம் சாப்பிட்டு வாருங்கள். எலும்புகள் பலமாக இருக்க கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் மிக அவசியம். இந்த சத்துக்கள் முந்திரி பழத்தில் நிறைந்துள்ளது. முந்திரி பழத்தை சாப்பிடுவதன் மூலம் உடலில் எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். முந்திரி பழத்தை சாப்பிடும் பொழுது தொண்டை கரகரப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தொண்டையில் கரகரப்பு வராமல் இருப்பதற்கு அதனை வேக வைத்தோ அல்லது உப்பின் நீரில் ஊற வைத்தோ சாப்பிட வேண்டும் என்று முந்திரி பழம் பயன்கள் பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.